தமிழில் உள்ள ஓலைச்சுவடிகளில் விஞ்ஞானம் உள்ளதாகவும் சிகிச்சை முறைகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, பல நூற்றாண்டுகளாக ஓலைச்சுவடிகள் வடிவிலே பாதுகாக்கப்பட்டிருக்கும் ஞானம்தான் மெய்ஞான சக்தி என்று குறிப்பிட்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலைமதிப்பில்லாத மரபு செல்வத்தை இழக்க நேரிடும் என்று தஞ்சை மணிமாறன் கூறியிருப்பதை சுட்டிக்காட்டினார்.
தமிழ்நாட்டின் தஞ்சாவூரைச் சேர்ந்த மணிமாறன் அவர்கள், இன்றைய தலைமுறையினர் தமிழில் இருக்கும் ஓலைச்சுவடிகளை படிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் வருங்கால தலைமுறையினரின் காலத்தில் இந்த விலை மதிப்பில்லாத மரபு செல்வத்தை நாம் இழக்க நேரிடும் என்று அவர் கருதினார். ஆகையால் அவர் மாலை நேர வகுப்புகளை தொடங்கினார். அதிலே மாணவர்கள், வேலை பார்க்கும் இளைஞர்கள், ஆய்வாளர்கள் என பலர் அங்கே கற்கத் தொடங்கினார்கள். மணிமாறன் அவர்கள் தமிழ்ச் சுவடிகளை எவ்வாறு படிப்பது, புரிந்து கொள்வது என்பதன் விதிமுறைகள் பற்றி கற்பித்தார். இன்று பல முயற்சிகளுக்கு பிறகு பல மாணவர்கள் இந்த வழிமுறையில் தேர்ச்சி பெற்று விட்டார்கள். சில மாணவர்கள் இந்த சுவடிகளின் அடிப்படையில் பாரம்பரிய மருத்துவ முறை மீதான ஆய்வுகளையும் மேற்கொள்ளத் தொடங்கியிருக்கின்றார்கள். நண்பர்களே, இப்படிப்பட்ட முயற்சிகள் நாடெங்கிலும் நடைபெற்றால் நமது பண்டைய ஞானம் நான்கு சுவர்களுக்குள்ளே மட்டும் அடைந்து கிடக்காமல் புதிய தலைமுறையினருக்கு விழிப்பேற்படுத்தும் பணியை
மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் தமது பணிகளை நினைவு கூர்ந்து பாராட்டு தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு தஞ்சை மணிமாறன் நன்றி தெரிவித்துள்ளார். பாரத நாட்டின் பெருமையை உலகறிய செய்யும் வகையிலும் ஞான பாரத திட்டத்தின் கீழ் ஓலைச்சுவடிகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு பாராட்டு தெரிவிப்பதாக தஞ்சை மணிமாறன் கூறினார்.
இந்த நூலகத்தை பற்றி இந்திய அளவில் மிகவும் தொன்மையை போற்றி பாதுகாக்க வேண்டிய பணியினை செய்து வரக்கூடிய இந்திய பிரதமர் அவர்கள் இதனை பற்றி பேசுவது என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மரபு சார்ந்த இந்திய கலாச்சாரத்தை உலகெங்கும் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய பிரதமர் அவர்கள் நூலகத்தை பற்றி பேசுவது என்பது உண்மையிலேயே பெருமை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவருக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நிகழ்ச்சியில் என்னை பற்றியும் அவர் குறிப்பிட்டு பேசியது உண்மையிலேயே மனம் நிறைந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது.